குத்ரத் என்பது அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கப்படுகிறதோ, சம செவியுறுதல் என்பது அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கப்படுகிறதோ, அது போலதான் கலாம் என்பதும். புரியுதுங்களா? ஆகவே இந்த குர்ஆன் என்பது அல்லாஹுடைய கலாம், அல்லாஹ் பேசிய பேச்சு. புரியுதா? அவனிடத்திலிருந்து தான் இது முதல் முதல்ல வெளிப்பட்டது. புரியுதா? அவன் ஜிப்ரீலுடைய உள்ளத்துல படைச்சி ஜிப்ரீல் தான் இதை முதல் முதல்ல பேசினாரு. அல்லது அல்லாஹு தஆலா குர்ஆனை அவன் வந்து பேனாவுக்கு உதிக்க வச்சு பேனா லவ்ஹுல் மஹ்ஃபூதுல எழுதிருச்சு, அதை ஜிப்ரீல் பார்த்து படிச்சுட்டு வந்து ரசூலுல்லாஹ்க்கு சொன்னாரு. நோ, கிடையாது. புரிஞ்சுச்சா? இந்த குர்ஆனை முதலாவதாக அல்லாஹ் ஓதினான். புரியுதா? அல்லாஹ் ஓதிய அந்த குர்ஆன் லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே எழுதப்பட்டது. பிறகு அது முதல் வானத்திற்கு இறக்கப்பட்டது. பிறகு அதிலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டது. புரியுதுங்களா இல்லையா? அப்ப குர்ஆன் என்பது அல்லாஹ் பேசிய பேச்சு. இதை முதன் முதலாக பேசியவன் யாரு? அல்லாஹ். இப்ப நம்ம குர்ஆன் ஓதுறோம், இது யாருடைய பேச்சு? இதுவும் அல்லாஹ்வுடைய பேச்சு தான். பேச்சு அல்லாஹ்வுடைய பேச்சு. ஓதக்கூடிய சப்தம் தான் நம்முடைய சப்தம், ஓதக்கூடிய வார்த்தை தான் நம்முடைய வார்த்தையை தவிர பேச்சு யாருடைய பேச்சு? யாருடைய பேச்சை ஓதுறோம்? அல்லாஹ். முதன் முதலாக யாரிடமிருந்து வந்ததோ பேச்சு அவனுடைய பேச்சாகத்தான் இருக்கும். நம்ம யாரும் எடுத்து சொல்லக்கூடியவர்கள். கவனிக்கிறீங்களா இல்லையா? இப்போ ஒருத்தர் அறிவிப்பு செய்கிறவர் வந்து அறிவிப்பு செய்கிறார், ஒரு மன்னருடைய அறிவிப்பு எடுத்து செய்கிறார். மன்னர் கூறுகிறார் என்று சொல்லி அவர் சொல்வாரா? இல்லை நான் கூறுகிறேன்னு சொல்லிட்டு அதை சொல்வாரா? மன்னர் கூறுகிறார். இப்போ நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். அப்போ நீங்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்லுவீங்க? உஸ்தாத் சொன்னார் அப்படி தானே சொல்லுவீங்க. அப்போ முதல்ல யார் சொன்னாங்களோ அவர் பக்கம்தான் பேச்சுகள் இணைக்கப்படும். அடுத்து அடுத்து சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அதை எடுத்து சொல்லக்கூடியவர்கள் தானே தவிர அந்த சொல்லுக்கு சொந்தக்காரர்களாக ஆகிவிடுவார்களா என்றால் ஆக மாட்டார்கள். அப்போ குர்ஆனும் அல்லாஹுடைய கலாம், அல்லாஹ் தான் அதுக்கு சொந்தக்காரன். சரியா? இரண்டாவது என்ன? எப்படி அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை பேசினான் என்ற அந்த எப்படி என்ற விளக்கத்துக்குள்ளார நம்ம போகக்கூடாது. எப்படி அல்லாஹ் பார்க்கிறான் என்று சொல்லும் பொழுது, அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொல்லும் பொழுது, அல்லாஹ் படைத்தான் என்று சொல்லும் பொழுது அதுக்குள்ளார நம்ம மூக்க நுழைக்க மாட்டோமோ? அதாவது மூக்க நுழைக்கிறதுனா என்ன? ஆராய்ச்சி செய்ய மாட்டோமோ? தேவையில்லாத இடத்துல ஆராய்ச்சி பண்றது தான் மூக்க நுழைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, எல்லா இடத்துலையும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தான். புரியுதா உங்களுக்கு? அல்லாஹ் படைக்கிறான் என்று சொன்னோம். இப்போ அல்லாஹ் 7 வானங்களை 7 பூமியை படைத்தான். எப்படி படைச்சான்? உட்கார்ந்துருக்க வேண்டியதான் கியாமத் வரைக்கும். நீ 7 வானங்களையும் 7 பூமிகளையும் அல்லாஹ் படைத்தான், அதுல மலைகளை படைத்தான், வானத்தை படைத்தான், இப்படி உட்காந்துருக்க வேண்டியதுதான். இப்போ மனுஷன் இந்த செல்போனை செஞ்சான், இந்த செல்போனை வாங்கிட்டு போய் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணால் ஏதாவது உங்களுக்கு புரிய வரும். ஏன்னா இது மனுஷன் செஞ்சது. இந்த மாதிரி ஒரு செல்போனை நம்ம செய்யலாமா? இப்போ உலகத்தில் பாதி பேர் காப்பி தானே அடிக்கிறான், அதில் இந்தியாக்காரன் ரொம்ப காப்பி அடிப்பான். செய்கிறதெல்லாம் அவன் செய்வான், யார்? வெளிநாட்டுக்காரன் செய்வான். அங்கேருந்து ஒன்று வாங்கிட்டு வந்து இவன் டூப்ளிகேட்டை போட்டு மார்க்கெட் பண்ணிக்கிட்டே இருப்பான். புரியுதா இல்லையா? நமக்கு நிறைய பேர் டூப்ளிகேட் போடுறாங்க. நம்ம தாருல்ஹுதா புக்குக்கு, தாருல்ஹுதா சிடிக்கு, இதுக்கே நிறைய டூப்ளிகேட் ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதா? விஷயத்துக்கு வாங்க. என்ன, மனிதர்களுடைய உருவாக்கத்தில் வேண்டுமானால் அதை நீங்க சிந்திச்சீங்கன்னா அது எப்படி செய்யப்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். புரியுதா? அல்லாஹுடைய படைப்புல சிந்திச்சு அதன் மூலமாக என்ன நன்மைகள் பெறலாம் என்று நம்ம சிந்திக்கலாம். விளங்குதுங்களாமா? அது எப்படி படைக்கப்பட்டுச்சு அந்த மாதிரி நம்மளும் படைப்போமே, அந்த மாதிரி சிந்திக்க முடியாது. இங்க பாருங்க, உலகத்தில் இன்றைக்கு எவ்வளோ அறிவாளிங்க இருப்பாங்கம்மா, சயின்டிஸ்ட்டு லட்சக்கணக்கில் இருப்பாங்க. இந்த எல்லா சயின்டிஸ்ட்டும் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக தங்களுடைய ஆராய்ச்சியை பிச்சுக்கிட்டு செஞ்சால் கூட ஒரு சொட்டு தண்ணியை கூட படைக்க முடியாது. சிங்கிள் டிராப் ஆஃப் வாட்டர், ஒரு சொட்டு தண்ணியை உருவாக்க முடியுமா? முடியாது. மனிதனுடைய முடி இருக்கு பாருங்க, இந்த ஒரு முடி, இதை உருவாக்க முடியுமானா முடியாது. இது போல காப்பி அடிக்கலாம், முடி மாதிரி ஒரு காப்பியை கொண்டு வரலாம், இந்த கை மாதிரி பிளாஸ்டிக்ல செஞ்சு அந்த மாதிரி கொண்டு வரலாமே தவிர இந்த ஃபங்க்ஷன் அப்படியே அதில் கொண்டு வர முடியுமா? ஒரு சின்ன தண்ணியுடைய சொட்டை கூட அவங்களால படைக்க முடியாதுங்கும் பொழுது அவன் அந்த தண்ணி எப்படி படைக்கப்பட்டுச்சுன்னு சிந்திச்சுட்டு உட்காந்துருந்தா கியாமத்து வரைக்கும் சிந்திக்க வேண்டியதான். இந்த தண்ணியை கொண்டு என்ன செய்யலாம், எப்படி பயன்பெறலாம் என்று சிந்திக்கலாம், இதை எப்படி பயன்படுத்தலாம் என்று அவன் ஆராய்ச்சி பண்ணலாம். இந்த தண்ணி எப்படி உருவானுச்சு, அந்த மாதிரி நானும் தண்ணியை உருவாக்குவேன்னு உட்காந்துருந்தா கியாமத்து வரைக்கும் உட்கார வேண்டியதான். புரியுதா இல்லையா? இப்போ இது போலதான் உதாரணத்துக்கு நான் இப்போ சொன்ன மாதிரி தான் அல்லாஹுடைய கலாம் என்று சொல்லும் பொழுது அந்த கலாமை நம்ம நம்பிடணும். கைஃப எப்படி பேசியிருப்பான் அந்த நம்ம கேட்கக்கூடாது, அதில் நம்ம ஆராய்ச்சி செய்யக்கூடாது. சரி, அல்லாஹ் பேசியிருப்பான்னு வருது, பேசியிருப்பான்னா பேசியிருப்பானா, அல்லது அந்த அவன் எதை சொல்ல வர்றானோ அந்த கருத்தை வந்து நபியினுடைய மனசை உதிக்க வைக்கிறது அப்படி சொல்லப்பட்டிருக்கோ? அப்படி கிடையாது. சில பேர் அந்த முன்னாடி சொன்ன பாருங்க அந்த லாஜிக்கு, அந்த லாஜிக்கு வந்து பெருசாக நினைச்சு பயந்து போய் முட்டாளுங்கள் பேசுகிற லாஜிக்கை பெருசாக நினச்சி பயந்துக்கிட்டு தோபா தோபா அல்லாஹ்க்கு நம்ம குறை சொன்ன மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இப்படி ஓடுனாங்க. அல்லாஹ் பேசினான் தான், பேசினான்னா அப்படி சத்தம் வந்து பேசலை, எப்படி அவன் வந்து ஒன்றை நினைச்சான், அதை வந்து யாருக்கு சொல்ல நினைச்சானோ அந்த மனிதனுடைய உள்ளத்தில் அந்த சிந்தனையை அல்லாஹ் படைச்சான். அப்படி அதை அந்த மனிதர் பேசினாங்க, அப்ப அல்லாஹ் பேசுனான்னு சொல்லப்படுது, அவ்வளவுதான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. புரியுதா? அட முட்டாளுங்களா, இப்படி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அப்ப உலகத்தில் உள்ள எல்லாமே அல்லாஹ்வுடையதா போயிடும் இல்லையா? இப்ப பார்த்தது அல்லாஹ் தான், இப்ப இந்த பார்வையை அல்லாஹ் தானே படைக்கிறான், பேசுனது அல்லாஹ் படைச்சான், நீங்க பார்க்கறது அல்லாஹ். அப்ப எல்லாவற்றையுமே அல்லாஹ்வுடைய செயல்னு கொண்டு போய் சேர்த்துட்டு மனிதர்களுக்குன்னு எந்த செயலுமே கிடையாது, எல்லா பழியும் தூக்கி அல்லாஹ் மேல போட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். அப்ப அல்லாஹ்வுக்கு என்று எந்த செயலும் இல்லாம போயிடும், மனிதர்களுக்கு என்று எந்த செயலும் கிடையாது. ஏன்னா மனிதர்களுடைய விஷயத்தில் அந்த செயலை படைச்சு செய்யறது எல்லாமே அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கப்படும் பொழுது ஈஸியா நம்ம என்ன செஞ்சிடலாம், இப்ப திட்டுறதை திட்டிவிட்டு முடிஞ்சு போச்சு, எந்த செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு அல்லாஹ் அப்படிதான் அவன் மனசுல நினைச்சான், அதான் என் மனசுல போட்டா நான் செஞ்சேன் அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதான் உலகமே.
புரியுதா? இது வந்து அறிவாளித்தனமான நியாயமான வார்த்தை அல்ல. சொல்றது புரியுதாமா? அப்ப அல்லாஹ் பேசினான் என்றால் அவன் சப்தத்தோடு பேசினான், பேச்சாக பேசினான். ஆனா அந்த சப்தம், அந்த பேச்சு எப்படி இருக்கும் என்று நீங்களோ நானோ அல்லது உலகத்தில் உள்ள எந்த அறிவாளியும் விவரிக்க முடியாது. அவ்வளவுதான். புரிஞ்சுச்சா? இங்க கவனிங்க. வ அன்னல் குர்ஆன கலாமுல்லா, வ இன்னல் குர்ஆன கலாமுல்லா, நிச்சயமாக குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம். மின்ஹு பதஅ, அவனிடத்திலிருந்து தான் அது ஆரம்பமாக தோன்றியது, உருவானது. மின்ஹு பதஅ பிலா கைஃபியத்தின், எந்த விதமான தன்மைகளின் விவரிப்பும் இல்லாமல், அதாவது நாம விவரிக்க முடியாது. புரியுதுங்களா? பிலா கைஃபியத்தின், கைஃப எப்படி எப்படி என்று அதற்கு நாம் விளக்கம் சொல்ல முடியாது. கௌலன் சொல்லாக. அப்ப அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வெளியானது கருத்துகளாக மட்டும் வெளியேறியதா அல்லது சொல்லாகவும் வெளியேறியதா? கருத்துகளாகவும் சொல்லாகவும் வெளியேறியது. புரியுதா? அடுத்ததாக இங்க கவனிங்க. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அந்த கருத்தை அவன் வார்த்தையாக பேசினான். அதை தான் வஹியாக அல்லாஹு தஆலா நபிமார்களுக்கு இறக்கினான். அந்த கலாமை அல்லாஹு தஆலா வஹியாக நபிமார்களுக்கு இறக்கினான். வஹி என்றால் என்ன? வஹி என்பது அல்லாஹு தஆலா அந்த கலாமை வானவ தூதருக்கு ஜிப்ரீலுக்கு கொடுத்து அந்த ஜிப்ரீல் அந்த செய்தியை கொண்டு வந்து நபியினுடைய உள்ளத்தில் உறுதிப்படுத்துவார், பலப்படுத்துவார். நபிக்கு ஓதி காட்டுவார். பிறகு நபியினுடைய உள்ளத்தில் அதை படிய வைப்பார். புரியுதா? லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி இன்ன அலைனா ஜமஅஹு வ குர்ஆனஹு ஃபஇதா கரஅனாஹு ஃபத்தபி' குர்ஆனஹு சும்ம இன்ன அலைனா பயானா. அல்லாஹ் சொல்றான், நபியே, ஜிப்ரீல் வந்து உங்களுக்கு இதை ஓதி காட்டும் பொழுது பயந்துகிட்டு அவரோட சேர்ந்து சேர்ந்து ஓதாதீங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க ஜிப்ரீல் ஓதி காட்டி முடிச்சுட்டு உடனே போயிடுவாரோ, அப்ப நம்ம எப்படி இதை ரீகால் பண்றது என்று பயந்து கொண்டு ஜிப்ரீல் ஓத ஓத, ஜிப்ரீல் அல்ஹம்துன்னு சொன்னா இவங்களும் உடனே அல்ஹம்துங்க வேண்டியது, சேர்ந்து சேர்ந்து ஓதிக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் சொன்னா, நபியே அப்படி ஓதாதீங்க. லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி. நபியே, ஜிப்ரீல் ஓதி காட்டும் போது உங்க நாக்கு அசைக்காதீங்க, நீங்க அவசரப்பட்டு ஓதுறதுக்காக வேண்டி பயப்படாதீங்க. லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனஹு. ஜிப்ரீல் ஓதி காட்டக்கூடிய அந்த குர்ஆனை உங்களுடைய உள்ளத்தில் கொண்டு வந்து ஒருங்கிணைத்து வைப்பதும் அதை உங்களுக்கு ஓத வைப்பதும் நம் மீது கடமை. சும்ம இன்ன அலைனா பயானஹு, பிறகு நீங்கள் அதை ஓதியதற்கு பிறகு அதற்குரிய விளக்கத்தை சொல்லிக் கொடுப்பதும் உங்களுக்கு என் மீது கடமையாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஏற்பாடு பார்த்தீங்களா? குர்ஆனை ஜிப்ரீலை கொண்டு வந்து அல்லாஹ் ஓதி காட்ட வைக்கிறான். ஓதி காட்டும் போது நபியை அவசரப்பட்டு அவசரப்பட்டு நீங்களும் சேர்ந்து சேர்ந்து ஓதாதீங்க, அவர் ஓதும் போது கேளுங்க. அதுக்கு பிறகு அந்த எது ஓதப்பட்டதோ அதை உங்களுடைய உள்ளத்துல நம்ம பதிய வச்சிருவோம். அதுக்கு பிறகு உங்களை திரும்பி ஓத வச்சு ஜிப்ரீல் அதை கேட்டுட்டு தான் அவர் வானத்துக்கு ஏறுவார். உங்களை அப்படியே விட்டுட்டு ஏற மாட்டார். நீங்க ஓதுறது கரெக்டா உள்வாங்கி கொண்டீர்களா, உங்களது மனதில் பதிந்து விட்டதா என்பதை சரியா ஜிப்ரீல் கேட்டுட்டு தான் வருவார். சரி, இப்ப ஜிப்ரீல் ஓதுனாரு, நீங்க கேட்டீங்க, உங்க மனசுல பதிஞ்சிருச்சு, நீங்க திரும்ப ஓதுறீங்க, ஜிப்ரீல் கேட்டார், இதோட வேலை முடிஞ்சிருச்சா? இல்ல. அதுக்கு பிறகு என்ன இருக்கு? அது அதற்குண்டான விளக்கம் இருக்கு பாருங்க. அப்ப வெறும் அரபி மொழி தெரிஞ்சா மட்டும் குர்ஆனை புரிஞ்சிக்க முடியாது. குர்ஆனுடைய விளக்கத்தை யார்கிட்ட இருந்து தான் பெறணும்? குர்ஆனை இறக்கிய ரப்பிடமிருந்து தான் பெறணும். அப்ப அல்லாஹு தஆலா குர்ஆனுடைய விளக்கத்தை ரசூலுல்லாஹ்க்கு சொன்னா, ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. எனவே தான் சஹாபாக்களுடைய விளக்கத்தோடு தான் நம்ம குர்ஆனை புரியணும். வெறும் அரபி மொழியை வச்சு மட்டும் குர்ஆனை புரிந்து விட முடியாது. சஹாபாக்களுடைய விளக்கத்தோடு ஹதீஸோடு தான் நம்ம குர்ஆனை புரிய முடியும். வெறும் அரபி மொழி மட்டுமே குர்ஆனை புரிவதற்கு போதுமாக இருந்திருக்குமே ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அழகான அரபி மொழி பேசக்கூடியவங்க, சஹாபாக்கள் மிக அழகான அரபி மொழி பேசக்கூடியவங்க. வெறும் குர்ஆனை இறக்கி வைப்பதோடு மட்டும் அல்லாஹ் சென்றிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் தஆலா அப்படி வைக்கல. குர்ஆனை இறக்கவும் செஞ்சா சும்ம இன்ன அலைனா பயானஹு, அந்த குர்ஆனுடைய இறக்கப்பட்ட வசனங்களுடைய விளக்கத்தையும் நாம் உங்களுக்கு கொடுப்பது எம் மீது கடமையாக இருக்கிறது. சரி, நல்லா கவனிங்க. இப்போ அல்லாஹு தஆலாவுடைய கலாமு, அல்லாஹ்வுடைய பேச்சு ஆரம்பத்தில் அல்லாஹ் பேசினா அல்லாஹ் அதை வஹியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கலாம். அப்போ அல்லாஹ்வுடைய வஹியை ஜிப்ரீல் கொண்டு வருகிறாரு. அந்த வஹியில என்ன இருக்கு? அல்லாஹ்வுடைய கலாம் இருக்கு. சரியா? அந்த வஹி நபிமார்களுக்கு இறங்குது. கடைசி இந்த வஹி குர்ஆன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியது. இது இறங்கி ரசூலுல்லாஹ் ஓதி காட்டும் பொழுது முஸ்லிம்கள் இது ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சுனாங்களா, அல்லது ஜிப்ரீலுடைய பேச்சுனாங்களா, இல்லது அல்லாஹ்வுடைய பேச்சுனாங்களா? அல்லாஹ்வுடைய பேச்சு. அதான் இமாம் சொல்றாங்க, வ அன்ஸலஹு அலா ரசூலிஹி வஹ்யா, அந்த குர்ஆனை அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரசூலுக்கு வஹி, இறை செய்தியின் மூலமாக இறக்கினான். வ சத்தகஹுல் முஃமினூன அலா ஸாலிக ஹக்கா, சத்தக உண்மைப்படுத்தினார்கள், உண்மையாக ஏற்றுக்கொண்டார்கள். அல் முஃமினூன் நம்பிக்கையாளர்கள், அலா தால் ஹூ வந்து அவரை, அவரை என்று சொன்னா யார? ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் மேல அல்லாஹ் இறக்குனா அந்த நபியை உண்மைப்படுத்தினார்கள் மூமின்கள் அதன் மீது என்று சொன்னா அந்த குர்ஆனுடைய விஷயத்துல ஹக்கன் உண்மையாக. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனிங்க, அல்லாஹ்வுடைய கலாம் என்று எதை ஓதி காட்டினார்களோ அதை சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய கலாம் தான், அது உண்மைதான் என்பதாகவே அவர்கள் அப்படியே நம்பிக்கை கொண்டார்கள், சந்தேகப்படலை. வஸத்தகஹுல் முஃமினூன அலா ஸாலிக ஹக்கா வஐகனூ, இன்னும் அவர்கள் உறுதி கொண்டார்கள், அன்னஹு நிச்சயமாக அது. இப்ப அன்னஹு நிச்சயமாக அது என்று எதை சுட்டி காட்டுறோம்? எதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு முன்னாடி ஓதி காட்டினார்களோ அது கலாமுல்லாஹி தஆலா பில் ஹகீகத்தி, உண்மையில் யதார்த்தத்தில், பில் ஹகீகத்தினா உண்மையில் யதார்த்தத்தில் அல்லாஹ்வுடைய கலாம் தான் என்று அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள். புரியுதுங்களா? லைஸ பி மஹ்லூகின், அது படைக்கப்பட்டதல்ல. க கலாமில் பரியத்தி, படைப்புகளுடைய பேச்சுகளை போல. அல் பரியத் என்று சொன்னால் மனிதர்கள், படைப்புகள், இரண்டு அர்த்தங்களும் சொல்லலாம். லைஸ பி மஹ்லூகின் க கலாமில் பரியத்தி, படைப்புகளுடைய பேச்சுகளை போல அது படைக்கப்பட்டதல்ல. இப்போ படைப்புகள் என்று சொன்னால் மனிதர்கள், மிருகங்கள், இந்த மாதிரி எல்லா வஸ்துக்களையும் எடுத்துக்கொள்ளுங்க. எப்படி இந்த வஸ்துக்கள் படைக்கப்பட்டதாக இருக்கின்றனவோ அது போன்று இந்த வஸ்துக்களுடைய பேச்சுகளும் படைக்கப்பட்டது. சரி, அல்லாஹு தாலா எப்படி ஹாலிக் படைப்பவனாக இருக்கின்றானோ அது போன்று அவனுடைய சிஃபத்தும் அவனுடைய சிஃபத்தாக இருக்கின்றதை தவிர படைக்கப்பட்ட ஒன்றாக இருக்க முடியாது. அதாவது அல்லாஹு தாலா படைக்கக்கூடியவன், எனவே படைக்கப்பட்ட ஒன்று அவனுடைய சிஃபத்தாக ஆகாது. எப்படி ஆக முடியும்? அப்படி ஆகிவினால் என்ன ஆகும்? அல்லாஹும் புதிதாக ஏற்பட்டவன், படைக்கப்பட்டவனாக ஆயிடுவான். நல்லா கவனிக்குமா? இப்ப எப்படி அல்லாஹு தாலா அவன் தான் படைக்கக்கூடியவன், புரியுதா இல்லையா? மனிதர்களாகிய படைப்புகளாகிய நாம் அவனை தவிர உள்ள எல்லாமே சரி, அது அர்ஷாக இருக்கட்டும், கலமாக இருக்கட்டும், லவ்ஹாக இருக்கட்டும், அல்லது குர்சியாக இருக்கட்டும், அல்லது 7 வானங்களாக இருக்கட்டும், அல்லது 7 பூமி, எதுவாக இருந்தாலும் அல்லாஹுவை தவிர உள்ள எல்லாமே படைக்கப்பட்ட ஒன்று. அப்ப படைக்கப்பட்ட வஸ்துக்களும் அந்த படைக்கப்பட்ட வஸ்துக்களுடைய தன்மையும் தான் படைக்கப்பட்ட தன்மையாக இருக்கும். புரியுதா? இருக்கும், இல்லாம போயிடும். படைக்கப்பட்டது என்றால் என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் தானே அர்த்தம். படைக்கப்பட்டதுன்னு சொன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இல்லை, படைக்கப்பட்டது என்றால் அது உருவாகிறதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்துச்சு, அது உருவானதுக்கு பிறகு இப்போ வந்திருக்குது, அப்புறம் கொஞ்ச நாள் இருக்கும், அப்போ கொஞ்ச நாள் இல்லாமல் போயிடும். அது நீண்ட நாளோ குறைந்த நாளோ எப்படியோ, புரியுதா இல்லையா? அதாவது அல்லாஹு தாலா உருவாக்கியதின் மூலமாக உருவானதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி அது இருந்திருக்காது, அதுக்கு பின்னாடி அதுக்கு அழிவு இருந்திருக்கும். அல்லாஹ் என்பவன் இல்லாமல் இருந்து பிறகு உருவானானா, உருவாகினானா, அல்லது என்றுமே நிரந்தரமானவனா? என்றுமே நிரந்தரமானவன். ஏற்கனவே நம்ம படிச்சோமா இல்லையா? எங்க படிச்சோம்? கதீமுன் இருக்கு பாருங்க, கதீமுன் பிலப்திதாயின் தாயிமுன் பிலன்திஹாயின் லா யஃப்னா வலா யபீத். புரியுதா? ஹய்யுன் லா யமூத் கய்யூமுன் லா யனாம். அப்ப அல்லாஹு தாலா எப்போதுமே இருந்தவன், அவனுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. ஆகவே அவனுடைய தன்மையும் எப்போதும் அவனுடன் இருந்த தன்மையாக இருக்கும். புரியுதா? அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன விளங்கணும்? இப்ப அல்லாஹு தாலா குர்ஆனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல தானே இறக்குனா. புரியுதா? இதை எப்படி நம்ம விளங்குறது என்று சொன்னா, இங்க பாருங்க, இதுதான் அல்லாஹ்வுடைய சிஃபத் என்று வந்து விடும் பொழுது, அல்லாஹ்வுடைய சிஃபத் என்று வந்து விட்டாலே அங்க நம்முடைய அறிவு ஸ்டாப் ஆயிடும். மனிதர்களுடைய படைப்புகளுடைய தன்மைகளை கொண்டு அதை ஒப்பிடக்கூடாது. இப்ப இந்த இரவு பகல் இருக்குமா, சூரியன் சந்திரன், இந்த சூரியன் சந்திரனுடைய ஓட்டத்துக்கு அல்லாஹுவும் கட்டுப்பட்டவனா? இப்ப நம்ம கட்டுப்பட்டவங்கம்மா, சூரியன் சந்திரனுடைய ஓட்டத்துக்கு நம்ம கட்டுப்பட்டவங்க. அதனாலதான் நமக்கு இரவு பகலுடைய ஓட்டத்துக்குள்ளார நம்ம இருக்கிறதுனால தான் குழந்தையா பிறந்தோம், அப்புறம் வயசாக வாலிபமாகிறோம், வயோதிகமாகுது, அப்புறம் மூத்தா போகிறோம். புரியுதா இல்லையா? அப்ப அல்லாஹு தாலா இந்த சூரிய சந்திரனுடைய ஓட்டத்துக்கு அப்பாற்பட்டவன், அதுக்கு உள்ளார இருக்கிறான்னு சொன்னா அப்ப இந்த சுழற்சிக்கு அவன் ஆளாயிடுறான். புரியுதா? அவனுக்கு வயசாகிட்டே இருக்குது, அவனுக்கு மௌத் என்பது இருக்குன்னு ஆகி போயிடும். மஆதல்லா. விளங்குச்சுங்களா இல்லையா? இப்ப மலக்குகள் இருக்கிறாங்க, மலக்குகள் எல்லாம் எப்படி படைச்சான்? இந்த சூரிய சந்திரனுடைய ஓட்டத்துக்கு அப்பாற்பட்டு படைச்சானா, இதுக்குள்ளார படைச்சானா?
இதுக்கு அப்பாற்பட்டு அல்லாஹ் படைச்சிருக்கான். புரியுதுங்களா? வானத்துக்கு கீழே உள்ள இந்த படைப்புகளை தான் சூரிய சந்திரனுடைய ஓட்டத்துக்கு உட்பட்டு அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இப்ப இந்த அல்லாஹ்வுடைய படைப்புகள்லேயே பல படைப்புகளை சூரிய சந்திரனுடைய ஓட்டத்துக்கு அப்பாற்பட்டு அல்லாஹ் படைச்சிருக்கும் பொழுது அவன் எப்படி இந்த கட்டுக்கோப்புக்குள்ளார வருவான்? புரியுதுங்களா இல்லையா? அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தன்மைகள் என்று வரும் பொழுது அந்த தன்மைக்கு வரையறையையோ விளக்கத்தையோ நிர்ணயத்தையோ நீங்க செய்ய முடியாது. எப்படி அல்லாஹுடைய உள்ளமைக்கு நீங்க விளக்கத்தை சொல்ல முடியாதோ, வரையறையை நீங்கள் உருவாக்க முடியாதோ, அதே போலதான் அல்லாஹுடைய சிஃபத்துக்கும் அல்லாஹ்வுடைய தன்மைகளுக்கும் நீங்க வரையறையை விளக்கத்தை கொடுக்க முடியாது. அப்ப இல்மு என்ற தன்மையை எப்படி நம்பிக்கை கொண்டோமோ அது போன்று கலாம் என்ற தன்மையை நம்பிக்கை கொள்வோம். சம என்ற தன்மையை எப்படி நம்ம நம்பிக்கை கொண்டோமோ அது போன்றுதான் கலாம் என்ற தன்மையை நம்பிக்கை கொள்வோம். அல்லாஹ்வுடைய குதிரத் என்ற தன்மையை எப்படி நம்பிக்கை கொள்றோமோ அதே போலதான் கலாம் என்ற தன்மையும் நம்பிக்கை கொள்வோம். அப்ப அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள் எல்லாவற்றையும் அஹ்லுஸ்-ஸுன்னத் வல் ஜமாஅத் ஆகிய நம்ம எந்த விதமான தன்மைகள் விவரிப்புகள் இல்லாமலேயே ஒரே மாதிரி தான் நம்ம நம்பிக்கை கொள்வோம். இதுதான் நமக்கும் வழிகேடர்களுக்கும் இடையில உண்டான மிகப்பெரிய வித்தியாசம். வழிகேடர்கள் ஒரு கூட்டம், முஅ்தஸிலாக்கள் போன்ற கூட்டம், அல்லாஹ்வுடைய சிஃபத்து எதையுமே ஏற்றுக்கல. அவங்க அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள் எதையுமே ஏற்றுக்கல, மொத்தமாக மறுக்கிறாங்க. சில வழிகேடர்கள் அல்லாஹ்வுடைய சிஃபத்துல சில சிஃபத்துகளை ஏற்றுக்கொள்கிறார்கள், சில சிஃபத்துகளை மறுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில நேர்வழி பெற்ற அஹ்லுஸ்-ஸுன்னத் வல் ஜமாஅத்துடைய மக்கள் மட்டும்தான் அவர்கள் அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள் அனைத்தையுமே முழுமையாக நம்பிக்கை கொள்கிறார்கள். அப்போ வஸத்தகஹுல் முஃமினூன அலா தாலிக ஹக்கா, நபியை மூமின்கள் உண்மை என்று ஏற்றுக்கொண்டார்கள் இந்த குர்ஆனுடைய விஷயத்துல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய கலாம் என்று கால் அல்லாஹ் கதாலிக கால் அல்லாஹ், இப்படித்தான் அல்லாஹ் சொன்னான் என்பதாக குர்ஆனுடைய வசனங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்ட ஓதி காட்ட, புரியுதுங்களா? மூமின்கள் யாருமே ஆட்சேபனை செய்யல. நபியே அல்லாஹ் பேசினானா அல்லாஹ் எப்படி பேசியிருப்பான், அல்லாஹ் சொன்னான்னு சொல்றீங்களா, அல்லாஹ் எப்படி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பான், அல்லாஹ் பேசுனதை எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்களேன், விவரிங்களேன், அல்லாஹ் உங்கள்கிட்ட வந்து சத்தத்தால பேசினானா அல்லது அல்லாஹ் உங்க மனசுல வந்து கருத்தை உதிக்க வச்சானா, இப்படிலாம் விளக்கம் கேட்டாங்களா? எந்த விதமான விளக்கம் கேட்கல. அல்லாஹ் பேசினான் என்பதை பேசினான் என்று உண்மையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். வைகனு, அவர்கள் உறுதி கொண்டார்கள். அன்னஹு கலாமுல்லாஹி தஆலா பில் ஹகீகத்தி, இது அல்லாஹ்வுடைய கலாம் தான் உண்மையில். லைஸ பிமக்லூக்கின் க கலாமில் பரியத்தி, மனிதர்களுடைய பேச்சை போன்று படைக்கப்பட்ட ஒன்று அல்ல. புரியுதுங்களா? மனிதர்கள் படைக்கப்பட்டவர்கள், எனவே அவர்களுடைய சிஃபத்தும் படைக்கப்பட்ட ஒன்று. அல்லாஹு தாலா படைக்கக்கூடியவன், அவனும் பரிசுத்தமானவன், அவனுடைய தன்மைகளும் பரிசுத்தமானது. எனவே அல்லாஹுடைய தன்மையாகிய கலாமை படைக்கப்பட்ட ஒன்றாக நம்ம சொல்லக்கூடாது. ஃபமன் சமிஅஹு, யார் குர்ஆனை செவியுறுகிறானோ. இப்போ ஒருத்தர் உங்களுக்கு முன்னாடி குர்ஆன் ஓதுறாருமா, இப்படி குர்ஆன் ஓதி காட்டும் பொழுது இவர் அல்லாஹுடைய கலாமை ஓதினார் என்று சொல்வீங்களா, அல்லது இவர் தன்னுடைய பேச்சை படித்தார் ஓதினார்னு சொல்வீங்களா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹுடைய பேச்சை ஓதினார் என்று தான் நம்ம சொல்லுவோம். இதுக்கு மாற்றமாக குர்ஆன் ஓதி காட்டப்படும் பொழுது யார் இந்த குர்ஆனை மனிதர்களுடைய பேச்சு என்று சொல்கிறார்களோ, யார் இந்த குர்ஆனை மனிதர்களுடைய பேச்சு என்று சொல்கிறார்களோ, அல்லாஹு தாலா அவர்களுக்கு சக்கர் என்ற நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்கிறான்.
புரியுதுங்களா? அந்த சக்கர் என்ற நரகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கையாக சொல்கிறான். யாருக்கு? யார் குர்ஆன் ஓதப்படும் பொழுது அந்த குர்ஆனை மனிதர்களுடைய பேச்சுகள் என்று சொல்கிறார்களோ. புரியுதுங்களா இல்லையா? இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? இந்த குர்ஆன் என்பது மனிதர்களுடைய பேச்சு அல்ல. யாருடைய பேச்சு? மனிதர்களை படைத்த அல்லாஹுடைய பேச்சு. கவனிங்க, ஃபமன் சமிஅஹு, யார் இந்த குர்ஆனை செவியுறுவாரோ, ஃபஸஅம, அவர் எண்ணுகிறார் அல்லது கூறுகிறார், அவர் கருதுகிறார், அன்னஹு கலாமுல் பஷரி, இது மனிதர்களுடைய பேச்சு என்று, ஃபகத் கஃபர, அவர் நிராகரித்து விட்டார். வகத் தம்மஹுல்லா, இப்படி பேசியவரை அல்லாஹ் பழிக்கின்றான், தம்ம பழிக்கின்றான், ஹு அவரை, வஆபஹு, இன்னும் அல்லாஹு தஆலா அவரை குறைத்து மதிப்பிடுகிறான், பழிக்கிறான் தான் எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். தம்ம பழிக்கின்றான், இழிவுபடுத்துகின்றான், ஆப. வஅவஅதஹு, இன்னும் அவருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறான், பி சக்கர், சக்கர் என்ற நரகத்தை. ஹைசு கால தஆலா, அல்லாஹ் சொல்கிறான், சஉஸ்லீஹி சக்கர், நாம் அவரை சக்கர் என்ற நரகத்திலே பொசுக்குவோம். உஸ்லி என்றால் பொசுக்குதல், நெருப்புல போட்டு வாட்டுறது. ஹி அவரை, அவரைனா யாரை, யார் பேச்சு என்று அல்லாஹ்வுடைய பேச்சை சொன்னார்களோ. ஃபலம்மா அவ்அதல்லாஹு பிசகர, சக்கரின் இருக்கு பாருங்க, அதை எடுத்துருங்க. பிசகர, சக்கர் என்ற நரகத்தை அல்லாஹ் எப்போது எச்சரிக்கையாக சொன்னானோ, லிமன் கால, சொன்னவருக்கு என்ன சொன்னாரு? இன் ஹாதா இல்லா கவுலுல் பஷர், இது மனிதர்களுடைய பேச்சை தவிர அல்லாஹ்வுடைய பேச்சு இல்லை என்று சொன்னவருக்கு சக்கர் என்ற நரகத்தை அல்லாஹ் எச்சரிக்கையாக சொன்னதிலிருந்து அலிம்னா, நாம் அறிந்து கொண்டோம், வஐகன்னா, நாம் உறுதி கொண்டோம், அன்னஹு கவுலு ஹாலிகில் பஷரி, இது மனிதர்களை படைத்த படைப்பாளனுடைய பேச்சு, வலா யுஷ்பிஹு கவுலல் பஷரி, மனிதர்களுடைய பேச்சுக்கு இது ஒப்பானதல்ல என்று விளங்கிக் கொண்டோம், அறிந்து கொண்டோம், உறுதி கொண்டோம். வமன் வசஃபல்லாஹ, யார் அல்லாஹுவை வர்ணிக்கின்றாரோ, பி மஅனா மின் மஆனில் பஷரி, மனிதர்களுடைய தன்மைகளில் ஒரு தன்மையை கொண்டு, மனிதர்களுக்கு சொல்லப்படக்கூடிய கருத்துகளில் ஒரு கருத்தை கொண்டு யார் அல்லாஹுவை வர்ணிப்பாரோ. இப்ப பாருங்க, இதுக்கு தான் நம்ம முன்னாடி முதல் எடுத்த உடனே இதுக்கு விளக்க சொன்னோம். இப்போ பேச வேண்டும் என்று சொன்னால் சப்தத்தை வெளிப்படுத்தணும். சப்தத்தை வெளிப்படுத்தாம வாய்க்குள்ளாரே வச்சுக்கிட்டு பேசினா விளங்குமா? இப்ப பேசணும், அப்ப பேசுறதுக்கு சப்தத்தை வெளிப்படுத்தணும். அப்ப சப்தத்தை வெளிப்படுத்துறதா இருந்தா அந்த சப்தம் வந்து ஒரு கோர்வையா இருக்கணும், கட்டுப்பாடா இருக்கணும். புரியுதா? முதல்ல சொல்ல வேண்டியதை முதல்ல சொல்லணும், அழுத்த வேண்டியதை அழுத்தணும். இருக்கா இல்லையா? என்னம்மா சொல்றீங்க? இப்போ நான் சாப்பாட்டை சாப்பிட்டேன், நான் வீட்டுக்குள் சென்றேன். இப்போ இதெல்லாம் வந்து இந்த வாக்கியம் இப்படி அமைஞ்சாதான் அது புரிய வரும். அப்போ அங்கே எழுத்துகள் இருக்கணும், ஹரக்கத்துகள் இருக்கணும், அப்போ அதாவது செயல் வினை, செயல்பாட்டு வினை, சப்ஜெக்ட், இதெல்லாம் இருக்குது. புரியுதா? இந்த மாதிரிலாம் அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு தேவை என்று, அல்லாஹ்வுடைய கலாமுக்கு இதெல்லாம் தேவை, எனவே நாங்கள் அல்லாஹ்வுடைய பேச்சை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு மனிதர்களுடைய தன்மைக்கு ஒப்பாக்கி அல்லாஹ்வுக்கு இந்த கலாம் என்று சிஃபத்தை இல்லைன்னு சொன்னாலோ, புரியுதுங்களா? அல்லது அல்லாஹ் பேசுகிறான், ஆனால் அவனுடைய பேச்சு எப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும் என்று சொன்னால் ரெண்டுமே சரி. எப்படி மனிதர்களுக்கு அல்லாஹ்வை ஒப்பிடக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு பேச்சு என்ற தன்மையை மறுத்தாலும் சரி, மனிதர்களுக்கு இப்ப அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னா அது மனிதர்களுக்கு அல்லாஹ்வை ஒப்பாக்கின மாதிரி ஆகிவிடும் என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு பேச்சு என்ற தன்மையை மறுத்தாலும் சரி, அதுவும் நிராகரிப்பு தான். அல்லது அல்லாஹுடைய பேச்சு மனிதர்களுடைய பேச்சுகளைப் போல இருக்கும், அல்லாஹ் பேசுறது மனிதர்கள் பேசுற மாதிரி தான் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய பேச்சை ஒப்பிட்டு சொன்னாலும் சரி, அதுவும் இறை நிராகரிப்பு தான். ரெண்டுமே இறை நிராகரிப்பு. அப்ப எது ஈமான், எது தௌஹீது? அல்லாஹுக்கு பேச்சு இருக்கு என்று நம்புவது, ஆனால் அந்த பேச்சை படைப்புகளின் பேச்சுகளுக்கு ஒப்பாக்காமல் இருப்பது.